தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எழுபத்தி ஐந்து அரண் குரல் எண் எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் அகழி நீரும் பறந்து விரிந்த நிலப்பரப்பும் உயர்ந்து வளர்ந்த மலையும் அடர்ந்து நிறைந்த காடும் அரண் என்னும் நல்ல பாதுகாப்புக்கு ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் மலைகள் காடுகள் நிலம் நீர் ஆகியவைகளே ஒரு இயற்கைக்கு சிறந்த பாதுகாப்பு ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா ம் நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்